கதை புதையல் கதைகளின் கருவூலகத்திலிருந்து இன்றைய கதையின் பெயர் கோபி இப்போது வளர்ந்துவிட்டான். கதையை ஆரம்பிக்கலாம் வாருங்கள். கோபி இப்போது வளர்ந்துவிட்டான். கோபி இப்போது பெரியவனாகி விட்டான். மற்றவர்களின் உதவியின்றி அவனால் நிற்க முடியும். அவன் படிக்கட்டுகளில் ஏறுகின்றான். பின்னர் படிக்கட்டுகளில் இருந்து கீழே இறங்குகின்றான். மேலே ஏறி பிறகு கீழே சறுக்கி மகிழ்கிறான். ஒரு நாள் அவன் பொம்மை மேசையில் கிடப்பதை பார்த்தான். பொம்மையை தூக்குவதற்காக அதில் ஏற ஆரம்பித்தான். எப்படியோ அவன் மேசையில் ஏறிவிட்டான். நான் எப்படி இறங்குவது இந்த சிந்தனைக்கு வந்தான். அவன் கால்களை நாற்காலியை நோக்கி நகர்த்தினான். இன்னும் அவனுக்கு பதில் கிடைக்கவில்லை. அப்போது அந்த பொம்மை கீழே விழுந்தது. அதை பிடிக்க கீழே குதித்தான். பொம்மையை எடுத்துக்கொண்டு வேகமாக எழுந்து நின்றான். பாருங்கள், நிஜமாகவே கோபி இப்போது வளர்ந்து விட்டான்.